ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to film today media cinema அப்டேட்ஸோடு வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் கேஷ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிரபல சன்பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து அவங்க நிறையா படங்கள் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய நடிகர்கள் எல்லாத்தையும் வச்சு வந்து படங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த சன்பிக்சர்ஸ் நிறுவனத்திட்ட மாட்டாத ஒரு அஞ்சு ஹீரோக்களை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சன்பிக்சர்ஸ் நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லீடிங் ப்ரொடக்ஷனாக வந்து தமிழ் திரையுலகில் வந்து செயல்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. பட் இருந்தாலும் கூட ஒரு அஞ்சு ஹீரோக்கள் வந்து இது வரைக்கும் அவங்ககிட்ட சிக்கவே இல்லையாமா. அதாவது அவங்களோட ப்ரொடக்ஷனில் வந்து நடிக்கவே இல்லை. அப்படி பார்க்கும்போது அதில் வந்து முதல் இடத்துல இருக்கிறது நம்ம கமல்ஹாசன். உலகநாயகன் கமல்ஹாசன் தொடர்ந்து உதயநிதிக்கு சொந்தமான ரெட் ஜெயண்ட் தயாரிப்பு நிறுவனத்து மூலிமா நிறையா படங்களில் வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. ஆனால் இது வரைக்கும் கலாநிதி மாறன் நடத்தக்கூடிய சன்பிக்சர்ஸ் நிறுவனத்தில் அவர் வந்து இணையவே இல்லை. ரஜினியோட படங்களை தொடர்ந்து தயாரிச்சுட்டு வரக்கூடிய சன்பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்குது. அவங்களும் எவ்வளவோ டைம் ட்ரை பண்ணியிருக்காங்களாமா, ஆனால் அது மட்டும் நடக்கவே இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அஜித் அவர்கள். அஜித் தன்னுடைய ஐம்பதாவது படமான மங்காத்தா படத்தை தயாநிதி அழகிரி தயாரிப்பில் நடிச்சிருந்திருக்காரு. இந்த படத்தை சன்பிக்சர்ஸ் நிறுவனம் விநியோகம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை தவிர்த்து இதுவரைக்கும் அஜித் அவர்கள் பார்த்திங்கன்னா இந்த சன்பிக்சர்ஸ் நிறுவனத்தோடு சேர்ந்து எந்த படங்களும் வந்து ப ஒர்க் பண்ணவே இல்லை. படங்கள்லையும் வந்து ஒர்க் பண்ணல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கப்புறம் விநியோகம் அப்படிங்கிறது இவங்க கைக்கு போகவே இல்லை. நடிகர் விஜய் படங்களை தொடர்ந்து அஜித்தோட இணையணும் அப்படின்னு சன்பிக்சர்ஸ் நிறுவனம் பல இடங்களில் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களாமா. அடுத்ததாக நம்ம சிம்பு அவர்கள். நடிகர் சிம்புவும் உதயநிதிக்கு சொந்தமான ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தோட இணைஞ்சு நிறைய படங்களில் வந்து ஒர்க் பண்ணியிருந்திருக்காரு. ஆனால் சன்பிக்சர்ஸ் நிறுவனத்தோட இன்னைக்கு வரைக்குமே வந்து ஒரு படம் கூட இணைஞ்சு படம் பண்ணவே இல்லை. இளம் ஹீரோக்களோட படங்களை நிறைய தயாரிச்சிட்டு இருக்கக்கூடிய சன்பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கு சிம்புவோட படத்தையும் வந்து தயாரிக்கணும் அப்படிங்கிறது ஒரு டார்கெட்டாகவே இருந்துட்டு இருக்காமா. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா அந்த டார்கெட் வந்து இன்னுமே வந்து எட்டி பிடிக்க முடியல அப்படிங்கிறது சன்பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கு ஒரு வருத்தமாகவே இருந்துகிட்ருக்கு. அடுத்ததாக நம்ம சியான் விக்ரம் அவர்கள். முன்னணி ஹீரோக்களான ரஜினி, விஜய், சூர்யா, சிவகார்த்திகேயன் இந்த மாதிரியான ஹீரோக்களை வச்சு படம் பண்ணிட்டாங்க நம்ம சன்பிக்சர்ஸ் நிறுவனம். ஆனால் இன்னமும் நடிகர் விக்ரமோட இணைஞ்சு ஒரு படம் கூட பண்ணலை அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்திற்குரிய ஒரு விஷயமாக இருந்துகிட்ருக்கு. சன்பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கு அப்புறம் ஆரம்பித்த லைக்கா நிறுவனத்தை தயாரிப்பில் கூட விக்ரம் அவர்கள் இப்போ நம்ம நடிச்சிட்டாரு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சன்பிக்சர்ஸ் நிறுவனத்தோடு இன்னும் நடிக்கவே இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருந்துகிட்ருக்கு. அடுத்ததாக நம்ம கார்த்தி. நடிகர் கார்த்தி பெரும்பாலான படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா தான் வந்து தயாரிச்சுட்டு வந்துட்டுருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் அவரோட அண்ணன் சூர்யாவோட டூ டி என்டர்டெயின்மெண்ட் அவங்களோட ப்ரொடக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு படங்களில் கார்த்தி அவர்கள் வந்து இது வரைக்கும் நடிச்சிருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இது வரைக்கும் நடிகர் கார்த்தியும் வந்து நம்ம சன்பிக்சர்ஸ் நிறுவனத்தோட எந்த படங்களும் நடிக்கலை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருந்துகிட்ருக்கு. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தமிழ் சினிமாவில் மிக பெரும் நடிகர்களாக வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஐந்து நடிகர்களுமே வந்து நம்ம சன்பிக்சர்ஸ் நிறுவனத்தோட வந்து படங்கள் எதுவுமே நடிக்கலை, படம் பண்ணலை அப்படிங்கிறது ஒரு ஏமாற்றத்துக்குரிய விஷயமாகவே இருந்தாலும் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் எல்லா வகையிலையும் இவங்க எல்லாத்துக்குமே வந்து கொக்கி போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் யாரும் இது வரைக்கும் அவங்களோட வலையில் மாட்டாமல் தப்பிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. பட் இருந்தாலும் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான தகவல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் நம்ம சேனலோட ஸ்டேட்யூனாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.